என்னுடைய தாத்தா திரு பெருமாள் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் காவலராக பணியில் சேர்ந்து தலைமை காவலராக உயர்வு பெற்றார். என்னுடைய தந்தையார் திரு ஐயாசாமி அவர்கள் காவல் உதவி ஆய்வாளராக காவல்துறையில் பணியில் சேர்ந்து காவல் கண்காணிப்பாளராக உயர்வு பெற்றார்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
மூன்றாவது தல தலைமுறையாக நான் இந்திய காவல் பணியில் சேர்ந்து இன்று பணி நிறைவு செய்வதை மிக பெருமையாக கருதுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் காவல்படை தலைவர் திரு சங்கர் ஜிவால் அவர்களே, இங்கு கூடியிருக்கும் உயர் அதிகாரிகளே, எங்களுக்கு பணியை கற்றுக் கொடுத்து வழிகாட்டி இந்த நல்ல முறையில் உயர்த்திய முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரிகளே, இங்கே வருகை தந்து தந்துள்ள ஆளுநர்களே, அவர்கள் தம் குடும்பத்தினர்களே, இந்த சிறப்பான ஒரு அணிவகுப்பை கொடுத்த அணிவகுப்பு படையினரே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, இங்கு வந்திருக்கும் விருந்தினர் பெருமக்களே, என்னுடைய குடும்பத்தினர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் முதல்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்னை பெருமைப்படுத்தியதற்காகவும் சிற இந்த இதை இந்த நிகழ்ச்சியை சிறப்புப்படுத்தியதற்காகவும் என்னுடைய நன்றியையும் மன மனமுவந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு ஒரு மிக சிறப்பான காவல் அணிவகுப்பினை ஏற்பாடு செய்து செய்ய ஆணையிட்டு என்னை பெருமைப்படுத்தி கௌரவப்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அணிவகுப்பினை சிறந்த முறையில் செயல்படுத்த உத்தரவிட்ட காவல்துறையின் தலைமை இயக்குனர் மற்றும் காவல் படைத்தலைவர் திரு சங்கர் ஜிவால் அவர்களுக்கும், அதற்கு நல்ல முறையில் செயல் வடிவம் தந்த கூடுதல் காவல் இயக்குநர்கள் திரு வெங்கட்ராமன், திரு மகேஷ்குமார் அவர்களுக்கும், சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு அருண் அவர்களுக்கும், இதர அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிடுக்குடனும் துடிப்புடனும் ஒரு அணிவகுப்பை நடத்தி காட்டிய படை வீரர்களுக்கும் அதற்கு தலைமையேற்ற அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் உரித்த உரித்தாக்குகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்திய காவல் பணியில் சேர்ந்து முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பணியாற்றி இன்று பணி நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்திய காவல் பணி அதிகாரியாக தமிழ்நாட்டிற்கு சேவை செய்து மிகச்சிறந்த ஒரு காவ தமிழ்நாடு காவல்துறையில் பல்வேறு பொறுப்புகளை வகித்த ஒரு பேறு பெற்ற அதிகாரியாக இன்று நான் பணி நிறைவு செய்கிறேன்.
என்னுடைய தாத்தா திரு பெருமாள் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் காவலராக பணியில் சேர்ந்து தலைமை காவலராக உயர்வு பெற்றார். என்னுடைய தந்தையார் திரு ஐயாசாமி அவர்கள் காவல் உதவி ஆய்வாளராக காவல்துறையில் பணியில் சேர்ந்து காவல் கண்காணிப்பாளராக உயர்வு பெற்றார். மூன்றாவது தல தலைமுறையாக நான் இந்திய காவல் பணியில் சேர்ந்து இன்று பணி நிறைவு செய்வதை மிக பெருமையாக கருதுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பினை உருவாக்கி தந்த எனது தாத்தா பாட்டி அவர்களுக்கும் என்னுடைய பெற்றோருக்கும் இந்த பயணத்தில் எனக்கு மிகவும் உறுதுணையாகவும் எனக்கு பின்னால் மிகப்பெரிய சக்தியாக விளங்கி வரும் எனது மனைவி சீமா அவர்கள் அகர்வால் அவர்களுக்கும், என்னுடைய மகன் ஹர்ஷவர்தன், மருமகள் கீர்த்தனா, மகள் ராஜேஸ்வரி, என்னுடைய தங்கை ராஜேஸ்வரி, மைத்துனர் இளங்கோ, தம்பி பாபு ஆகியோருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பத்தி நாலு ஆண்டுகால பணியில் எனக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளில் எப்பணி கொடுத்த போதும் அப்பணியை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு அப்பணியில் என்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அப்பணியை எப்படி சிறப்பாக மேம்படுத்த முடியும், அப்பணியில் எவ்வித மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்று நினைத்தே நான் பணிபுரிந்து வந்துள்ளேன். எந்த பதவியையும் சிறியதாக நான் நினைத்து பார்த்தது கிடையாது. நான் பணிபுரிந்த பெரும்பாலான இடங்களில் மூன்று வருடங்களுக்கு மேல் நான் பணிபுரிந்திருக்கிறேன். என்னுடைய பணிக்காலம் முழுவதும் காவலர் முதல் அனைத்து உயர் அதிகாரிகளும் கடமை உணர்வோடும் அர்ப்பணிப்போடும் திறமையோடும் கடுமையான உழைப்போடும் மக்களை காக்கும் பணியில் ஈடுபட்டு வந்திருப்பதை பார்த்திருக்கிறேன். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு பல கடினமான சூழ்நிலைகளில் தோளோடு தோளாக நின்று பணிபுரிந்த என்னுடைய சக அதிகாரிகள், ஆளுநர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வீரம், விவேகம், கம்பீரம், கருணை, மக்கள் நலம் ஆகிய பண்புகளை தனக்குள்ளே கொண்டுள்ள இந்த தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிந்ததை நான் பெருமையாக கருதுகிறேன். ஒவ்வொரு காவல் நிலைய அளவில் காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் செய்கின்ற சிறப்பான பணியே உயர் அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் நல்ல பெயரை தேடித்தரும். இன்று தமிழ்நாடு காவல்துறை சட்டம் ஒழுங்கை காப்பதிலும் குற்றங்களை தடுப்பதிலும் நிகழ்ந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதிலும் இந்தியாவிலேயே சிறந்து விளங்குவதற்கு அவர்களுடைய இந்த கடுமையான உழைப்பே காரணம். அதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதோடு இத்தகைய உழைப்பை அவர்கள் தொடர்ந்து அளித்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். துன்பத்தோடு காவல் நிலையத்திற்கு வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் அவர்களுக்கு மிக பெரியதாகவே இருக்கும். அந்த துன்பங்களை களைந்து நம் நியாயமான நடவடிக்கையின் காரணமாக அவர்களுக்கு நீதி கிடைக்க ஏதுவாக பணி செய்யும் போது அவர்கள் முகத்தில் உருவாகின்ற மலர்ச்சியும் புன்னகையும் விலை மதிப்பற்றது. அவற்றை செய்யும் வாய்ப்புள்ள இடத்தில் நாம் செய் இருக்கிறோம். அந்த வாய்ப்பினை எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
நம்முடைய பணிக்காலத்தில் நாம் எவ்வாறு பணி செய்தோம், நாம் எவ்வாறு நடந்து கொண்டோம், நாம் எத்தகைய பண்பாடுகளை போற்றி வாழ்ந்தோம் என்பதை மற்றவர்கள் மதிப்பீட்டின்படி அளவிட வேண்டியதில்லை. நாம் செய்த பணியை, நாம் போற்றிய பண்புகளை இன்று நினைத்து பார்க்கும்போது நமக்கு நம்மேலே மரியாதை உண்டாகுமா என்பதையே ஒரு மிக முக்கியமான அளவுகோலாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் எனக்குள் என்மேல் நன்மதிப்பீடே உண்டு என்பதையும் நான் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். இன்று கடைசியாக இந்த காக்கி சீருடை அணியும் போது என் கண்கள் கலங்கின. அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் அதிலும் நான் காவல்துறையிலேயே பணிபுரியும் வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுதலே எனக்குள் உண்டு என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.